சமுத்திரகாந்தன் பதிமூன்று. திகழ் எழுந்தமர்ந்து தான் எங்கிருக்கிறோம் என முழித்தவாறு கண்களை கசக்கிட கௌசிக் அவன் அருகில் அமர்ந்து, ஹாய் குட்டி பையா, நான் தான் உன் கௌசிப்பா, என்னோட ரூம்ல தான் இருக்க என அவனை தன் மடியில் தூக்கி அமர வைத்தான். கௌசிப்பா என அவனோடு ஒன்றிய திகழ், நான் ஸ்கூல் போகணுமா என விழிகளை மூடியவாறு அவன் விழித்த நேரம் காலை என்ற நினைவில் கேட்டான். இது மார்னிங் இல்ல, ஈவினிங் தான், நீ ஸ்கூல் போகவும் தேவையில்ல, வா ஹாலுக்கு போகலாம் என அவனை தூக்கி கொண்டு நடந்தான். ஓ, இது ஈவினிங்கா, ஐ ஜாலி என சின்னவன் கௌசிக் கழுத்தில் கைகளை போட்டவாறு ஏதேதோ பேசத் தொடங்கினான். ஹாலில் அமர்ந்திருந்த அம்ரு, தனம், காசி இவர்களில் அம்ரு, எழுந்தாச்சா சார் என மகனை கௌசிக்கிடமிருந்து வாங்கினாள். ம் ஆமா அம்மா, நான் மார்னிங்னு நினைச்சேன். <laughs> அடே, இப்படி நேரம் கெட்ட நேரத்துல தூங்குனா காலமாலை எதுன்னு வித்தியாசம் தெரியாம தான் போகும் என்றார் காசி. உள்ள காலையில எழுந்து ஸ்கூலுக்கு போனான், அதான் அசதியில தூங்கிட்டான், இப்ப என்ன ஆகுது? கண்ணா, பாட்டி பால் எடுத்துட்டு வரட்டா என எழுந்து அடுப்படிக்குள் சென்றார் தனம். ஆமா ஆமா, காலையில நாலு மணிக்கு எழுந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போனான் பாரு, எட்டரை மணிக்கு எந்திரிச்சு அவசர அவசரமா கிளப்பி ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாங்க கௌசிக் என குற்றம் கூறினார் காசி. கௌசிக் சிரித்தான். அப்பா, அவன் சின்ன பையன் தானே, நாலு மணிக்கெல்லாம் எழுப்ப முடியுமா? நாலு மணிக்கு வேண்டாம், அட்லீஸ்ட் ஏழு மணிக்கு எழுப்பி ரிலாக்ஸ் ஆக்கி கிளப்பி விட்டாதான் என்ன, அந்த பிள்ளைக்கும் மலர்ச்சியா இருக்கும் முகம். எங்க அதுக்கு நீங்க சீக்கிரம் படுக்கணும். பாரு கௌசிக், இவனும் பதினோரு மணிக்கு தான் படுக்கிறான். அடடா, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? பேசாம இந்த டீயை குடிங்க என தனம் பேரனிற்கு பால், மற்றவர்களுக்கு டீயை நீட்டினார். இரு கண்ணா என ஈரத்துணியால் பேரன் முகத்தை துடைத்து விட்டார் தனம். கௌசிக் சிரித்தபடி டீயை குடிக்க தொடங்கினான். பாட்டி, பால் ஒட்டுது என ஒரு சொட்டு பால் இதழின் மேல் படவும் உடனே டிஷ்யூ வைத்து துடைத்து விட்டார் தனம். அதை ஒட்டதான் விடுவேதானோ, அப்படியே ஒட்டி இதழின் மேல மீச மாதிரி வந்தா அதுவே ஒரு அழகு தானே. சும்மா இருங்கப்பா, நொய்யி நொய்யின்னு எதையாவது சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படியே சம்டைம்ஸ் உங்க உடன்பிறப்பை பிரதிபலிக்கிறீங்க என முகத்தை சுளித்தாள் அம்ரு. அத சொல்லு என தனமும் சேர்ந்து கொண்டார். நல்லது யார் சொன்னாலும் கேட்டுக்கணும். ஓகே ஓகே, ஏன் இந்த சின்ன விஷயத்துக்கு ஆர்கியூ பண்றீங்க, எல்லாரும் ரிலாக்ஸ் என்ற கௌசிக் எழுந்து திகழை தன் அருகில் நிற்க வைத்தான். குட்டி பையா, இப்ப இந்த பாலை இப்படி வச்சு குடிங்க என மேல் இதழில் ஒட்டுமாறு குடிக்க வைத்து எடுத்த பின் தன் போனில் போட்டோ எடுத்து அவனிடம் காட்டினான். இங்க பாரு, உனக்கு மீச முளைச்சிடுச்சு, அதுவும் ஒயிட் கலர்ல என காட்டியதும் திகழ் ஹை என குதித்தான். காசி, ம் இததான் நான் சொன்னேன் கௌசிக், என்னையும் சரி என்னோட பேச்சையும் சரி மதிக்கிறதே இல்லை என தன் பெண் மனைவியை பார்த்தார். இருவருமே அவரை பொருட்படுத்தவில்லை. அதை கௌசிக் கண்டும் காணாமல் இருந்தான்.
திகழ், நான் போய் சமூக பார்த்துட்டு வரேன் என வெளியிலோட கௌசிக் அவனையே பார்த்தான். தனம், அவன் தனியா போயிடுவான் கௌசிக், பயப்படாத என்றார். ஹா கௌசிக், நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னதுதான், கம்பெனி பொறுப்பை ஏத்துக்கோ, எனக்கு முன்னாடி மாதிரி ஹெல்த் இல்ல, என்ன முடிவு பண்ணியிருக்க என கேட்டார் காசி. ம் புரியுது மாமா, யோசிச்சேன். சரி, நாங்க ரிட்டர்ன் போகல, இங்கேயே இருக்கேன், அதுக்காக நீங்க ஒரே இதா ஒதுங்கிடலாம்னு நினைக்காதீங்க. அப்படி இல்ல கௌசிக், லிங்கத்தோட பார்ட்னர்ஷிப் இன்னும் போயிட்டு இருக்கு, அதையும் பார்க்கணும்ல. அங்கதான் வினய் மேனேஜ்மெண்ட் வந்துட்டான்ல, பின்ன என்ன, உங்க ஷேர் ஹோல்டரை அம்ரு பேர்ல மாத்தி கொடுங்க, அவங்க பாத்துக்கட்டும், நாம இங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். அத்தான் எல்லாம் தெரிஞ்சும் என்ன பேசுறீங்க, நாங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டோம். கௌசிக் தன் அத்தையை பார்க்க தனம் அமைதியாக இருந்தார். சரி அம்ரு, அதுக்காக அந்த பார்ட்னர்ஷிப்பை என்ன செய்யறது? அந்த ஷேர் பர்சன்டேஜை அவங்க ஃபேமிலியே எடுத்துக்கட்டும், அதுக்கான பணத்தை என் பேர்லயோ இல்ல அப்பா அம்மா யார் பேர்லயாவது டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுங்க என்றாள் கேஷுவலாக. அம்ரு, நீ ரொம்ப மாறிட்ட என்றான் கௌசிக் வருத்தமாக. என்னை மாத்திட்டாங்க அத்தான், நானா செலக்ட் பண்ண லைஃப் இது, ஆனா ஒவ்வொரு நாளும் ஏன் இப்படி தப்பா போச்சுன்னு யோசிச்சேன்னு வந்துட்டு இருக்கேன். அப்பவே அடிச்சுக்கிட்டேன், இப்ப யோசிச்சு என்ன புண்ணியம்? பாரு, தங்கமான என் அண்ணன் பையன் இருக்கான், என்னமோ அதிசயமா அத்தை பையனா பார்த்துட்டு ஏங்கிட்டு போனேன், இப்ப பட்டுட்டு இருக்க, யார் என்ன பண்ண முடியும் என பொங்கி எழுந்தார் தனம். பாரு கௌசிக், இதுதான் நடக்குது இங்க. பொண்ணு ஏதோ ஆதங்கத்துல பேசினா ஆறுதலை சொல்லி பிரச்சனையை சரி பண்ணணும், அதை விட்டுட்டு உன் அத்தையும் சேர்ந்து ஏத்தி விட்டா அவங்க எப்படி சேருவாங்க என்றார் காசிக். ஆமா, நான் ஏத்தி விடுறேன், சும்மா பேசாதீங்க, உங்க தங்கச்சியை பத்தி இங்க யாருக்குமே தெரியாது பாருங்க. அத்தை என சற்று வேகமாக அதட்டினான் கௌசிக். அம்ரு, வினய் நீ விரும்பிதானே கல்யாணம் பண்ண, அப்ப அவனுக்காகவும் திகழுக்காகவும் யோசிக்க மாட்டியா? அத்தா, நானும் பொறுத்து தான் போனேன், எப்ப பாரு ஏதாவது சொல்லி இரிட்டேட் பண்ணிட்டே இருக்காங்க இவரோட தங்கச்சி. முதல்ல நல்லா தான் பேசினாங்க, ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் இங்க வரக்கூடாது, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். பத்தாததுக்கு அம்மாவை இழுத்து திட்ட வேண்டியது. பேரனை இங்க அழைச்சிட்டு வந்தா கெட்டு போயிடுவானா, ஏன்னா இங்க வேலைக்காரி முதலாளி வித்தியாசம் இல்லாம பழகுறோம்னு ஸ்டேட்டஸ் வேற. சரி, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ண. திகழ் சின்ன பையன் தான், அவன் கிட்ட போய் உன் பாட்டி இப்படி உன் அம்மா அப்படின்னு சொல்றது, இவனும் உங்க ஃபாலோவரா மாற ஆரம்பிச்சுட்டான். அதனாலதான் வினய் கிட்ட சொன்னேன் தனியா போகலாம்னு. ஆனா வினய் கிட்ட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க, தனியா வர முடியாதுன்னு வினய் சொல்லிட்டாரு. நானும் அங்க இருக்க முடியாதுன்னு இவனை கூட்டிட்டு வந்துட்டேன். சுத்தமா பிடிக்கல அத்தான். வினயும் அவர் அம்மாக்காக மட்டும்தான் யோசிக்கிறாரு. மாமா கிட்ட கேளுங்க, அவரே சொல்லிட்டாரு தனியா போங்கன்னு. ஆனா வினய் கிட்ட நான் என் அம்மா பேச்ச கேட்டுதான் இப்படி பண்றேன்னு அவங்க அம்மா சொல்ல, வினயும் அதை நம்பிட்டு அம்மாவை திட்டிட்டாரு. என்னத்துக்கு நான் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும், போதும் எல்லாம். அவருக்கு அம்மா தான் முக்கியம்னா அவங்க கூட ஹாப்பியா வாழட்டும், நான் என் அப்பா அம்மா கூட இருந்துக்கிறேன் என மூச்சு விடாமல் முடித்தாள் கண்ணீர் மல்க கூறி.
தனமும் சேர்ந்து அழுதார். இது எல்லாமே கௌசிக் அறிந்ததுதான். ஆனால் நேரில் இப்பொழுதுதான் அதை பற்றி பேசுகிறான். காசிக்கு ஒரு பக்கம் தங்கை, மறுபக்கம் மகள், நடுவில் மனைவி என யார் பக்கமும் முடியவில்லை. தங்கையை எவ்வளவு திட்டியும் பொண்டாட்டிதாசன் என்ற பட்டமே மிஞ்சியது. கௌசிக், சரி அம்ரு, கொஞ்சம் பொறுமையா இரு, நான் வினய் கிட்ட பேசுறேன். உங்க உறவுல உன் அம்மா அவனோட அம்மா இருவரையுமே நுழைக்காதீங்க, எதையுமே அவசரப்படாம யோசிக்கணும் என பொறுமையாக கூறினான். அம்ரு பதிலே இல்லாமல் எழுந்து சென்றாள். தனமும் அவர் அறைக்குள் நுழைந்து விட்டார். ஆமா சரி பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க என்றான். அந்த நேரத்தில், வா சம்முமா, என் ஸ்கூல்ல வரைஞ்சதை காட்டுத என சமுத்திரியை கையில் இழுத்தபடி வந்தான் திகழ். வரண்டா இரு என அவளும் அவன் இழுப்பிற்கு வந்தாள். அவள் மனதிற்குள் கௌசிக் இருப்பானே என்ற எண்ணம். அதே போல் ஹாலில் நடுநாயகமாக அமர்ந்திருந்தான் அவன். அவனை கண்டதும் கொஞ்சம் மனம் பதறியது. சில வருடங்கள் கடந்த நிலையில் பார்த்தவள் மனம் சொல்லனா முறியத்தில் வண்ணத்தில் தவித்தது. கௌசிக் திகழின் குரலில் வாயிலை திரும்பி பார்த்தான். அங்கு சமுத்திரி வந்து கொண்டிருந்தாள். இருவரின் விழிகளும் சந்தித்திட அந்த நொடி ஒரு உணர்வு இருவருக்குமே தோன்றியது என்னவோ உண்மைதான். ஆனால் அதை வெளிப்படுத்தவில்லை அந்நான்கு விழிகளும். ஹாய் சமுத்ரி, எப்படி இருக்க என கௌசிக் தான் முதலில் விசாரித்தான். அதுவரை இருந்த உணர்வு மாறி, ஹா நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க? ம் குட் என்றான். அதற்குள் திகழ், வாங்க என் பேக்ல இருக்கு காட்டுதேன் என அங்கு நிற்க விடாமல் சமுத்திரியை அறைக்குள் இழுத்து சென்றான். சமுத்திரி இவன் கிட்ட படாத பாடு படுறா என சிரித்தார் காசி. சமுத்திரி உள்ளே சென்றதும் கௌசிக், மாமா சமுத்திரி ஆளே மாறி போன மாதிரி இருக்குல்ல? ஆமா, இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்க பொண்ணு, அனுபவம் ஆகுதுல்ல, நாலு பேரை பார்ப்பது பேசுவது, வங்கி வேலை வேற, ஆள் மாறிதானே ஆகணும் கௌசிக் என சிரித்தார். வீட்டு சூழ்நிலையில எனக்கு ஆறுதலா இருப்பது என் பேரனும் சமுத்திரியும் மட்டும்தான். சமுத்திரி தான் சொன்னது கௌசிக் சாரை வர சொல்லுங்க, அப்பதான் ஏதாவது பாசிட்டிவா நடக்கும்னு. அவளுக்கு உன் மேல அவ்வளோ நம்பிக்கை, அதான் நான் உன்கிட்ட பேசி கட்டாயப்படுத்தினது என மேலும் தகவல்களை கூறினார். ஹம் என கேட்டுக்கொண்டவன் பதில் பேசவில்லை. இரு மாதங்கள் ஓடியது. கௌசிக் கம்பெனிக்கு சென்று முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு வேலைகள் ஒரு நிலையான மனநிலைக்கு வருவதற்கு பழக்கப்படுத்தினான். அம்ருவினை பிரச்சனை அப்படியே இருந்தது. கௌசிக் காலையில் சென்றால் இரவுதான் வருவது. அதனால் சமுத்ரியும் அவனும் பார்த்து கொள்ளவே வாய்ப்பில்லை. ஞாயிறுகளில் கௌசிக் வினய் கிரிக்கெட் கிளப்புக்கு அழைத்து சென்று விடுவான். அப்படியே இருவரும் பார்த்து கொண்டாலும் கௌசிக் ஏதாவது கேட்டால் பதில் சொல்வாள் சமுத்ரி, அவ்வளவே. அன்று மாலை வேளை கௌசிக் மற்றும் வினய் ஒன்றாக காரில் வந்தனர். மழை பெய்வதற்கான அறிகுறிகள் அதிகமாக தெரிந்தது. அவர்கள் வந்த வழியின் சாலை பேருந்து நிறுத்தத்தின் சமுத்ரி பேருந்துக்காக நின்று கொண்டிருந்தாள். சமுத்திரகாந்தன் அடுத்து. சமுத்திரகாந்தன் பதினான்கு. பேருந்து நிறுத்தத்தில் நின்ற சமுத்திரியை முதலில் கவனித்தது வினய்தான். இருவரும் பேசியபடி வந்தனர். கௌசிக் ஏதோ கேட்க அதை காதில் வாங்கினாலும் சமுத்திரியை பார்த்ததால், கௌசிக் அங்க பாரு சமுத்திரி, அப்படியே ஓரமா நிறுத்து. ம் என்று காரினை அவள் பார்க்கும்படியே நிறுத்தினான். கார் மற்றும் அவர்களை கண்ட சமுத்திரி அருகே வந்தாள். வீட்டுக்கு போக நிற்கிறியா சமுத்திரி? ஆமா அத்தான் என கௌசிக்கையும் பார்த்து தலையசைத்தாள். ஓ சரி வா, கௌசிக் வீட்டுக்கு தான் போறான், போகலாம்.
இல்ல பரவாயில்ல தான், நீங்க போங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ் வந்துடும். சமுத்ரி, மழை வர மாதிரி இருக்கு, பஸ்ல ஏறி கஷ்டப்பட்டு அங்கேயும் இறங்கி நடக்கணும், வா என்றான் வினய். கௌசிக், சரியா தானே சொல்றா சமுத்ரி, வா போலாம் என அவனும் அழைத்தான். ம் என்று தலையசைத்தவள் காரின் பின்னால் ஏறினாள். ம் நீ சொல்லுடா, என்ன கேட்ட என வினவினான் வினய். ஒண்ணுமில்லை என்றவன் சமுத்ரியும் இருப்பதால் தான் கேட்பதால் வினய் தவறாக நினைத்துவிட நேரிடும் என்று எண்ணி அதனால் அமைதியாகினான். டேய் கேளுடா, இப்ப என்ன சமுத்ரிக்கு தெரியாததா எங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிறது என்றான் விரக்தியில். எனக்கு சமுத்ரி முன்னாடி பேசுறதுல பிரச்சனை இல்லடா, உன்னோட பர்சனல்னு யோசிச்சேன். ஆமா பர்சனல் அதெல்லாம் இல்ல, சொல்லு. சமுத்ரிக்கு புரிந்தது அம்ரு அக்கா பற்றி தான் பேசுகிறார்கள் என்று. சரி, நடந்ததெல்லாம் எனக்கு தெரியும், நான் ஒன்னு கேக்குறேன், நீ ஏன் அம்ரு கூட தனி குடுத்தனம் போக கூடாது? இதை தானே அவளும் சொல்றா, அது எப்படிடா போக முடியும்? அப்பா அம்மா விட்டுட்டு இவ்ளோ ஏன் நீ கல்யாணம் பண்ற பொண்ணு அத்தை மாமாவை தனியா போக சொல்லிடுவான்னு தானே இப்ப வர கல்யாணம் செய்யாம ஓடிக்கிட்டு இருக்க. நான் எப்படி என் அம்மா அப்பாவை விட்டுட்டு தனியா இருங்கன்னு சொல்ல முடியும்? சரிதான்டா, அத்தை மாமாக்கு பையன் இல்ல, அந்த குறைய தீர்க்க நான் அந்த பொறுப்பை ஏத்துக்கிறேன். வினய் அதை விடு, நான் கல்யாணமே செய்யல, சோ அது பிரச்சனையே இல்ல. ஒருவேளை நீ வெளிநாட்டுல இருந்திருந்தா உன் பெற்றோர் இங்க தனியா தானே இருந்திருப்பாங்க, நீ அம்ருதிகளுடன் இருந்திருப்ப, அப்ப என்ன செய்வ? அந்த மாதிரி நினைச்சுக்கோடா. அதான் அந்த வாழ்க்கையே தேர்ந்தெடுக்கலையே கௌசிக். நான் என்னோட அம்மா சொல்றது சரி, அம்ரு செய்யறது தப்புன்னு சொல்லல. அம்மா பத்தி உனக்கே தெரியும், நானும் அப்பாவும் எவ்வளவோ சொல்லிட்டோம், அவங்க குணமே அதுதான். அது அம்ரு பெருசா எடுக்காம இருந்தாலே போதும். அத்தை பொண்ணுக்கு அட்வைஸ் பண்றேன்னு எதையாச்சும் சொல்லிடுறது, அது அப்படியே அம்ரு கேட்டுட்டு பல நேரங்கள்ல சண்டை போடுறா. இப்படியே போனா ஒரு அளவு வேண்டாமா? கௌசிக் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். கடைசியில திகழ வச்சு பிளே பண்றாங்க. அம்மா வீட்டுல போய் வாரத்துல பாதி நாள் தங்கிடுறா. எப்படி எங்க வாழ்க்கைய வாழ முடியும்? நான் கேட்டா அம்மா வீட்டுல வேலை சொல்றாங்க, திகழ கவனிக்கல, எனக்கு உடல்நல சரியில்லைன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்றா. என்னால முடியலடா. வினய் கூல் டவுன், கடைசியா எனக்கே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாரேன்டா, நான் சொல்றதை கேள. சமுத்ரி அதுவரை எதுவுமே பேசவில்லை. அப்படி என்ன சொல்ல போகிறான் என அவளும் ஆவலாக கௌசிக்கை பார்த்தாள். நீ அம்ருவை தனியா கூட்டிட்டு போய் தங்குடா. கௌசிக் மறுபடியும் அதையே சொல்ற, நான் சொல்றதை கேளு. சரி, நீ அம்ருவை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற மேரேஜ் செய்ய போறியா என கௌசிக் கேட்டதும் சமுத்ரி அதிர்ச்சியாகி சார் என்றாள். அவளை இருவருமே திரும்பி பார்த்தனர். அம்ரு அக்காவோட சேர்ந்து வாழ பேசுங்க என கௌசிக் முகத்தை பார்த்து சற்று கோபமாக கூறினாள். நீ சொல்லு வினய், என் கேள்விக்கு பதில. இல்லடா. ஏன்? அமைதியாக இருந்த வினய் பிறகு, டைவர்ஸ் கேட்டது அவதான்டா, நான் இல்ல என்றான். அப்ப உன் மனசுல அம்ரு இருக்கா, அதே மாதிரி அம்ரு மனசுலயும் நீ தாண்டா இருப்ப. அவ ஏதோ கோபத்துல பேசுறா, பிளீஸ் நீ அம்ருவோட தனியா வாழ்ந்து பாரு, கொஞ்ச நாள் தான், அப்பதான் புரியும் உங்க வாழ்க்கையை எவ்வளவு மிஸ் பண்ணிருக்கீங்கன்னு. கௌசிக், நான் தனியா போனா அம்மாவோட டார்கெட் கண்டிப்பா அம்ரு அத்தை மேலதான் திரும்பும், என்னைய மாத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்க எப்படி சந்தோஷமா வாழ முடியும் அவங்க மனசு கஷ்டப்படுத்திட்டு?
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல. சித்தி ஒன்னும் தனியா இருக்க மாட்டாங்க, சித்தப்பா கூட தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் புரியணும், என் அத்தைக்கும் புரியணும். நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்தாதான் அவங்க உங்க வாழ்க்கையில நுழைய மாட்டாங்க. அப்புறம் உங்க இருவரின் புரிதலே ஒரே பாதையில போகும்போது ரெண்டு பேரோட அம்மாவும் ஈகோவை விட்டு கொடுப்பாங்க. இல்லைனாலும் நீங்க அவங்களோட ஈகோல தான் வாழணும் அவங்களோட கடைசி காலம் வரைக்கும். வினய் அமைதியாக இருந்தான். வினய், ஜஸ்ட் ட்ரை பண்ணுடா. அத்தை சித்தி நீங்க தனியா போனதா சில விஷயங்களை உணருவாங்க. உங்களை பிரிஞ்சு இருந்தாதான் உணருவாங்க. சித்திக்கு அம்ரு அம்மா வீட்டுக்கு போவது பிடிக்கல, அத்தைக்கு தன்னோட பொண்ணு மாமியார் வீட்டுல கஷ்டப்படுறான்னு எண்ணம். இது மாற ஒரே வழி நீங்க தனி கொடுக்கணும் போவது தான் என முடித்தான். சரிடா, இத பத்தி அப்பா கிட்ட பேசிட்டு நான் சொல்றேன். நீ சொன்னதுலயும் அர்த்தம் இருக்குன்னு தோணுது. தேங்க்ஸ்டா, ஆல் the best என சிரித்தான் கௌசிக். ம் சரி, என்னை இங்கே இறக்கி விட்டுடு, நான் போய்க்கிறேன். அதான் பக்கத்துல வந்தாச்சு, ஒரு வேலை இருக்குடா, ஃப்ரெண்டு வருவான். ஓகேடா என கௌசிக் காரை நிறுத்த வினய் இறங்கினான். பாய் கௌசிக், வர சமுத்ரி என இருவரிடமும் விடை பெற்றான் வினய். கார் சிறிது தூரம் சென்றது. என்ன மேடம் சைலண்டா வரீங்க என கேட்டான் கௌசிக். ஒன்னும் இல்ல சார், எப்படியோ வினயத்தனை சம்மதிக்க வச்சிட்டீங்க, அதுவே போதும். ம் அம்ரு சொல்றதும் பாவமா இருக்கு, வினய் பக்கமும் நியாயம் இருக்கு. இது ஒரு பிரச்சனையே இல்ல, ஜஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தான், ரெண்டு அம்மாமார்களின் ஈகோ. ம் அது எப்படி சார் அவங்க பிள்ளைங்க தனியா போனா புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்றீங்க? அப்படி பார்த்தா அம்ரு அக்கா வினயத்தான் பிரிஞ்சுதானே இருக்காங்க, அவங்க சேரணும்னு நினைக்கவே இல்லையே. சமுத்ரி, கல்யாணத்துக்கு பின்னாடி சண்டை போட்டாலும் இப்படி தனித்தனியா இருக்கக்கூடாது, ஒரே வீட்டுல ஒன்னா இருக்கணும். அப்பதான் பார்க்க பார்க்க விட்டு கொடுத்து க்ளோஸ் ஆக முடியும். இல்லனா நீயா நானா போட்டியில தாராளமா காலத்தை ஓட்டிடுவாங்க. ஓ, அதே கல்யாணத்துக்கு முன்னாடி லவ்வர்ஸ் பிரிஞ்சு இருந்தாதான் லவ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். எப்படி என் லாஜிக் என சிரித்தான். ம் நிறைய சொல்றீங்க சார், எனக்கு ஆச்சரியமா இருக்கு, உங்களை பாக்குறதுக்கே புதுசா தெரியுறீங்க என்றாள் அவளும். பின்னால் திரும்பி சிரித்தவன், சமுத்ரி நான் எப்பவும் போலதான் இருக்கேன். உனக்கு இந்த முறை தான் நான் நானா தெரிஞ்சிருக்கேன். போன தடவை நான் வெறும் தேவைக்கேற்ப பயன்படும் ஜஸ்ட் லைக் ஜஸ்ட் யூஸ் போல தெரிஞ்சிருப்பேன், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ் என்றான் விளக்கமாக. அதை கேட்ட சமுத்ரியின் மனம் நொடியில் சுருங்கி துடித்தது. அதன் தாக்கம் விழிகளில் கண்ணீர் மளமளவென வென்றது. கௌசிக் கார் ஓட்டும் கவனத்தில் அவளை பார்க்கவில்லை. பதில் இல்லாததால் திரும்பி பார்த்தான். அவளின் கண்ணீரை கண்டு சமுத்ரி என அழைத்தான் மெல்ல. எனக்கே இது புரிஞ்சிட்டு சார், நான் எவ்வளோ கீழ்த்தரமா இருந்திருக்கேன்னு. கடந்த அஞ்சு வருஷத்துல நான் இதை நினைச்சு வருந்தாத நாளே இல்லை. ஒரு யூஸ்லெஸ் மனுஷனுக்காக உங்களை செல்ஃபிஷா யூஸ் பண்ணியிருந்திருக்கேன்னு கில்ட்டி ஃபீல் இன்னும் இருக்கு. இப்ப நீங்க அதை சொல்லி காட்டிட்டீங்க. ரொம்ப சாரி சார், என்னை நீங்க மன்னிக்க வேணாம். ஆனா உங்களை எப்ப பார்த்தாலும் சாரி கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்குதான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு என கண்ணீர் வழியே பேசி முடித்தாள். கௌசிக் இதை எதிர்பார்க்கவில்லை. சமுத்திரியின் அழுகை அவனை ஏனோ ரொம்ப பாதித்தது. கண்களை இறுக மூடி திறந்தான். காரின் வேகம் சற்று அதிகரித்தது. சமுத்திரி அழுகையை நிறுத்தாமல் நினைத்து நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாள். கௌசிக் ஓர் இடத்தில் காரை நிறுத்திவிட்டு வேகமாக இறங்கி சமுத்திரி பக்கம் வந்து கதவை திறந்து விட்டான்.
இறங்கு சமுத்ரி என்றான் அழுத்தமாக. அவளோ கண்ணீர் இருந்தமையால் எங்கு வந்தோம் என புரியாமல் அவனின் அழுத்தமான வார்த்தைகளில் சட்டென்று இறங்கினாள். மழை அதோ இதோ என்று வருவதற்கு தயாராக இருக்கிறது என்று கருமேக கூட்டங்கள் அறிவுறுத்தியது. சமுத்ரி இறங்கியதும் புரியாமல் சுற்றி பார்த்தாள். அது இயற்கை கலந்த பசுமை நிறைந்த இடமாக காட்சியளித்தது. ஆங்காங்கே மரங்கள், செடி கொடிகள் என பார்க்கவே அத்தனை பச்சை நிறத்தின் வகைகள் தென்பட்டது. ஆட்கள் நடமாட்டம் மிகவும் குறைவு. இருந்தவர்களும் மழையில் நனைய பயந்து சென்றிருக்க வேண்டும். அப்படியே சிலையாக நின்றவள் கையை பிடித்து அழைத்து சென்று நிற்க வைத்தான் ஒரு இடத்தில். தென்றல் காற்று வீச குளிரில் கையை கட்டி கொண்டு நின்றாள். என்னை நீ இன்னும் சரியா புரிஞ்சுக்கல சமுத்ரி என்றான் வருத்தமாக. கண்ணீர் வடிந்த கண்கள் சிவந்த நிலையில் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஆமா, நான் சொன்னது போன தடவை சின்ன புள்ளத்தனமா யோசிச்ச, ஆனா இந்த தடவை அனுபவசாலியா யோசிச்சிருக்கேன்னு. எது தெரியுமா, மாமா கிட்ட நான் வந்தா அம்ருவினை விஷயத்துல பாசிட்டிவா நடக்கும்னு சொல்லியிருக்க. இந்த வித்தியாசத்தை தான். ஓகே, I accept. நான் இப்படி தெளிவா சொல்லியிருந்தா உனக்கு புரிஞ்சிருக்கும், என்னோட மிஸ்டேக் தான் என்றவன் அவளின் கையை பிடித்து, வெரி சாரி, உன்னோட பாஸ்ட்டை பத்தி நான் யோசிச்சதே இல்லை. நான் பேசியதுல உனக்கு அப்படி தோணுச்சுன்னா ரொம்ப சாரி, ப்ளீஸ் என கெஞ்சினான். சமுத்திரிக்கு வார்த்தையே வரவில்லை. கௌசிக் கையை பிடித்து அதுவும் இத்தனை மன்னிப்பு கேட்டால் எப்படி பதில் வரும்? தன் இதயம் துடிப்பதை மறந்தது போல நின்றாள். ஆனால் அது துடித்து கொண்டுதான் இருந்தது. சமுத்ரி என்று அழைத்தான். அவளிற்கு கேட்காததால் மீண்டும் வேகமாக அழைத்தான். அவன் பிடித்திருந்த கைகளில் பெரிய துளியாக ஒரு மழைத்துளி விழுந்தது. தன் உணர்வை மீட்டவன் அவள் விழிகளையே பார்த்தான். அந்த நேரத்தில் சரியாக அவளின் போன் ரிங் அடித்தது. கௌசிக் தனது கையை விலக்கினான். தோளில் தொங்கிய கைப்பையிலிருந்து தான் அந்த சத்தம் கேட்டது. ஒருவேளை தாயம்மா அழைக்கிறாரோ என்ற சந்தேகத்தில் சமுத்ரி அவசரமாக வெளியே இழுத்தாள். திரையில் தெரிந்த நம்பரை பார்த்தவள் முகத்தை சுருக்கிவிட்டு அதை எடுத்து பேசாமல் போனை மீண்டும் கைப்பையில் திணித்தாள். ஏன் சமுத்ரி பேசாம வச்சுட்ட? நான் வேணா தூரமா போறேன், நீ பேசு. இல்ல சார், பரவாயில்ல, நான் அப்புறம் பேசிக்கிறேன். ம். அடுத்த வார்த்தை பேசுவதற்குள் மீண்டும் போன் ரிங் அடித்தது. சமுத்ரி எடுத்து பார்த்துவிட்டு இந்த முறை போனை கட் செய்து நேரம் கழித்து பேசுவதாக குறுஞ்செய்தி அனுப்பினாள். ஏன் பேச மாட்ற? நான் இருப்பது டிஸ்டர்பா இருக்கா சமுத்ரி? ஐயோ அதெல்லாம் இல்ல சார், இது நம்ம ஐயாவோட வேலைதான். என்ன சொல்ற, மாமாவா? ம், எனக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு நம்பர் கொடுத்து பேச சொல்றது மாசத்துக்கு ஒரு வேலையா போச்சு. ஓ, இது ம் ரீசண்டா வந்த வரன் என்னைய பேசி பார்த்துட்டு சொல்ல சொன்னாரு. நான் இன்னைக்கு பேசுறேன்னு சொன்னேன். நம்பர் கொடுத்துருப்பாங்க போல. மதியமே மெசேஜ் வந்துச்சு, சாயங்காலம் கூப்பிடுங்கன்னு சொன்னேன், அதான் என்ன நிறுத்தினாள். ஓகே ஃபைன், நீ பேசிட்டு வா, நான் கார்ல வெயிட் பண்றேன் என்ன நகர்ந்தான். சார், நான் லேட்டா பேசுறேன்னு மெசேஜ் பண்ணிட்டேன், பிரச்சனை இல்லை. ஏன் லேட்டா பேசணும், நீ பேசு. எனக்கு பேசுற மூடு இல்லை சார். ஐயாவும் என் அம்மாவும் என்னை படுத்தி எடுத்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சாங்க. நான் எப்ப சரின்னு சொன்னனோ அப்ப இருந்து டார்ச்சர் மாதிரி மாப்பிள்ளை போட்டோ பாரு, போனை பேசுன்னு ஆரம்பிச்சுட்டாங்க என நொந்தாள். ஹோ என சிரித்தான் கௌசிக். எதுக்கு சிரிக்கிறீங்க? இல்ல, டார்ச்சர் மாதிரி வந்த போட்டோஸ் போன் கால்ல நான் ஆப்ஷன்ல கூட இல்லையே மேடம், அவ்வளோ பெரிய ஆளாகிட்டீங்க போல என மீண்டும் சிரித்தான். புரியல சார்.
சமுத்ரி, நான் சொல்லியிருந்தேன்ல உனக்கு கல்யாணம் செய்ய தோணும் போது என்னை சாய்ஸ்ல வெயின, அதை தான் சொல்றேன் என கேஷுவலாக கூறி சிரித்தான். சமுத்ரி அமைதியாகினாள். சமுத்ரி என்னாச்சு, ஏதாவது பதில் பேசு என கேட்டான். எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணம் வரும்போது உங்களை சாய்ஸ்ல வைக்க சொன்னீங்க சார், அது மறக்கல. ஆனா அஞ்சு பேர்ல ஒருத்தர், பத்து பேர்ல ஒருத்தர்னு உங்களை சாய்ஸ்ல வைக்க தோணல சார். ஏன்னா நீங்க யூனிக்கான பர்சன், உங்க மேல மரியாதை நிறைய இருக்கு, யார் கூடவோ போய் உங்களை கம்பேர் பண்ண தோணலையே என்றாள் பாவமாக. ம், இதை நான் எப்படி எடுத்துக்கிறது சமுத்ரி, நீ லிஸ்ட்லயே கிடையாது போடான்னு சொல்ற மாதிரியா என புருவத்தை உயர்த்தி கிண்டலாக சிரித்தான். லேசாக கோபம் கொண்ட சமுத்ரி, உங்களை சாய்ஸ்ல வைக்க எனக்கு மனசு வரல. ஏன்னா எனக்கு நீங்க ஒரே சாய்ஸா தெரியுறீங்க. என் மேல உங்களுக்கு காதல் இல்லைன்னு அப்பவே நீங்க சொல்லிட்டீங்க. ஐயா தனா அம்மாக்காக மட்டும் என்ன கல்யாணம் செய்ய யோசிச்சீங்க. உங்க மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. ஆனா கல்யாணம் அதுக்கப்புறம் தெரியல, யாரையோ கல்யாணிக்க பண்ணிக்க போறதுக்கு உங்க சாய்ஸா நான் ஏன் இருக்கக்கூடாதுன்னு தோணிட்டே இருக்கும். ஆனா உங்ககிட்ட பேசுற வாய்ப்பு கிடைக்கல. அதோட எப்படி பேசுறதுன்னு ஒரு குற்ற உணர்வு. இப்ப கார்ல வரும்போது வினயத்தான் சொன்னார்ல, நீங்க ஏன் கல்யாணம் பண்ணாம தள்ளி போடுறீங்கன்னு. அது எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான் சார். அதான் எனக்கு தோன்றியதை கேக்குறேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? ஐயா தானா அம்மாவை நீங்க பிரிஞ்சிருக்க தேவையில்ல. நீங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு நன்றி கடனா வாழ்க்கை முழுசும் கூடவே இருந்து பாத்துக்கிற வாய்ப்பா இருக்கட்டும் என கேட்டாள் லேசான புன்னகையோடு. கௌசிக் புருவத்தை சுளித்து அவளின் விழிகள் தெரியும் இவனின் பதிலுக்காக எதிர்பார்ப்பை நோக்கினான். மழைத்துளிகள் அதிகமாக விழத் தொடங்கியது. சமுத்திரகாந்தன் அடுத்து.